ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. எப்போதும் ஒரு பரலோக சிந்தையோடு வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் பரலோக சிந்தையோடு வாழ வேண்டும். இது நிலையான நாட்கள் அல்ல. எழுபதோ எண்பதோ தொண்ணூறோ வருஷங்கள் வாழப்போகிறோம். நிலையாக நகரம் நமக்கு பரலோகத்தில் இருக்கிறது. ஆமேன். அந்த சிந்தையோடு வாழும்போது இந்த உலக வாழ்க்கையும் ஆசீர்வாதமாயிருக்கும். நடந்த உண்மை சம்பவத்தை ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். ஒரு உண்மையான விசுவாசி, இராணுவத்தில் பணிபுரிந்தவர், யுத்தத்தில் மாட்டி மிகவும் பாதிக்கப்பட்டு ஐசி ஐசியூல உயிர் சி உயிர் காப்பு சிகிச்சையில அவர் பெற்றுக்கிட்டு இருந்தார். அவரால் பேச முடியவில்லை. ஆனால் முழு கான்சியஸ் இருந்தது. அவரால் பேச ஒன்றும் முடியவில்லை. கண்கள் மூடியே இருக்கும். கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்வார். ரொம்ப போராடி கொண்டிருந்தார். எல்லாருக்கும் தெரியும் அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கிறார்னு. திடீரென்று அவருக்கு இருக்கிற பலத்தை கூப்பிட்டு இங்க இருக்கிறேன் அப்படின்னு சத்தம் விட்டார். கவனிக்கிறீங்களா? அவரை பாதுகாக்க இருந்த டியூட்டி டாக்டர்ஸ் அதிர்ந்து போனார்கள். என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டபோது சொன்னார், இல்ல பரலோகத்துல ரோல் கால் வாசிச்சுட்டு இருந்தாங்க, என் பேரை கூப்பிட்டாங்க, அதான் இங்க இருக்கிறேன் என்று சொன்னேன் என்று சொல்ற அடுத்த நிமிடமே அவர் மரித்து போனார். எவ்வளவு நம்பிக்கை! பரலோக வாழ்க்கை என்பது நிஜமான வாழ்க்கை. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல கல்லூரியில படிக்கிறோம், இன்ஸ்டியூட்ல படிக்கிறோம், பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நாட்கள்ல வாசிப்பாங்க ரெஜிஸ்டர்ல, உள்ளே ஐயா, எஸ் சார் அப்படி சொல்லணும். சண்டே கிளாஸ்ல பேர் வாசித்தா அல்லேலூயா பிரைஸ் லார்ட் அப்படி சொல்லுவோம். பைபிள் காலேஜில் படிக்கும்போது அல்லேலூயா அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிறேன் அப்படின்னு எழுப்பி சொல்லுவோம். உங்க பேர் இருக்குதா பரலோகத்துல? கவனிங்க, வெளிப்படுத்தல் அப்படின்னு என்ன தெரியுமா? இதுவரைக்கும் நடந்ததும் இப்ப நடந்து கொண்டிருக்கிறதும் நடக்க போகிறதுமாகிய எழுதப்பட்ட பைபிள்ல இருந்து வெளிப்படுத்தல் என்ன எழுதியிருக்குன்னா, இங்கே ஏறிவா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியதை ஆண்டவர் காட்டுவேன் என்று சொல்கிறார். வெளிப்படுத்தலில் வாசிக்கிற அந்த வசனத்தை கேட்கலாம்.
வெளிப்படுத்தல் இருபத்தொன்னு இருபத்தி ஏழு.
ஆ தீட்டுள்ளதும் அருவருப்பையும்
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
பொய்யையும் நடப்பிக்கிற ஒன்றும் அந்த பரலோகத்தில் பிரவேசிப்பதில்லை.
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்.
ஆ ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மட்டும் அதில் பிரவேசிப்பார்கள். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று அபிஷேகம் பெற்று கரை திரை பிழை இல்லாமல் பரிசுத்தத்தை காத்துக்கொண்ட ஒரு தேவ பிள்ளையுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும். அதில் இருந்தால் மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஆமென்.
ஹalleluya. பெயர் எழுதப்படவும் செய்யும், கிறுக்கப்படவும் செய்யும். ஒரு கல்லூரியில பெயர் சேர்க்கப்படவும் செய்யும். ரவுடித்தனம் பண்ணுனா, அகாத காரியங்களை சொன்னா சீட்டை கிழிச்சிருவாங்க. மோசே சொல்றாரு, ஆண்டவரே என் பெயரை வேணா கிறுக்குங்கிறார். எழுதுறதுக்கும் கிறுக்கிறதுக்கும் அதிகாரம் உள்ளவர் தேவன் மாத்திரமே. ஜீவ புஸ்தகத்தில் உங்க பெயர் இருக்கிறதா? பேர் இருக்கிற அந்த சிந்தையோடு வாழுங்கள். ஹalleluya, ஆமென். நாட்கள் வரும், பரலோக ராஜ்யத்தை கர்த்தர் தருவார். அந்த நாள் உங்கள் பெயர்கள் வாசிக்கப்படும். அந்த சுதந்திரத்தை அடைகிற பாக்கியத்தை கர்த்தர் தருவார். அந்த சிந்தையோடு வாழுங்கள். ஹalleluya. இந்த வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க முடிவிலே நித்திய ஜீவனை சுதந்திரிக்கலாம். நித்திய ஜீவன் தருவேன் என்பதுதான் அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பரலோக சிந்தையோடு வாழ கிருபை தாரும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.